செய்யவில்லைன்னு பாஜகவே விளக்கம் சொல்ல வேண்டிய, அமித்ஷா சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க இது தீண்டத்தகாத ஒரு இயக்கமா, தீண்டத்தகாத அமைப்பா நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல, நான் அப்ப ஏன் நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க?
சார், அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா?
நாங்கள்
திமுக தகுதி இருக்கான்னு கேட்கிறேன்
இல்ல
இல்ல திமுக விட்டுருங்க சார்.
சார். ஏற்கனவே நீங்க சார், நான் உங்களுக்கு ஒரு இல்ல
சார்,
இருங்க இருங்க இருங்க, இல்ல குறுக்கிட வேண்டாம், முடிச்சுட்டோம்.
பல பல விவாதத்துல சார் சேப்பாக்கம் இல்ல ஒரு நிமிஷம்,
அவர் கருத்தை முடிச்சுட்டோம்.
அதாவது
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எலெக்ஷன்ல மரியாதைக்குரிய மறைந்த கருணாநிதிக்கு ஆர் எஸ் எஸ் வேலை செஞ்சிருக்கு, இந்து முன்னணி வேலை செஞ்சிருக்கு, மரியாதைக்குரிய உதயநிதி அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் வேலை செஞ்சிருக்கு, இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு இந்து முன்னணி அலுவலகத்துக்கு இவங்களே போய் ஆதரவு கேட்டிருக்காங்க.
சார்
சார், நீங்க புத்தரா இருந்தா புனிதா இருந்தா ஓகே, நீங்க தான் ஏற்கனவே அந்த வாக்கை வாங்கி ஜெயிச்சிருக்கீங்க.
எழு சார் எமர்ஜென் எமர்ஜென்சி காலகட்டத்துல திமுக அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்து ஆர் எஸ் எஸ் அங்க இருக்கக்கூடிய இவர்கள் நெருக்கடியில இங்க வந்து வாழ்ந்தாங்க, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
சார் சார் எமர்ஜென்சில உள்ள போன குடும்பம் ரோட்ல பிச்சை எடுக்குது சார்.
அதெல்லாம் விஷயம் இல்ல. நெருக்க
கருணாநிதி குடும்பம் தான் இன்னைக்கு வாழுது. அதை புரிஞ்சிருக்கேன். எமர்ஜென்சியை பேசாதீங்க சார்.
நெருக்கடிகளை அதாவது கடன்
ஏய் ஓகே, இல்ல
எமர்ஜென்சில தமிழுக்காக தியாகம்
சார்
டைவர்ட் ஆக வேண்டாம்,
பண்ணது இந்திரா
இப்ப
ப்ளீஸ்
காந்தியினுடைய
இல்ல,
டைவர்ட் ஆக வேண்டாம்.
அரக்கத்தனத்துக்கு வந்து தியாகம் பண்ண குடும்பம்லாம்
சரி ஓகே, குறுக்கிட வேண்டாம் செந்தில்
அதாவது
இன்றைக்கு குடிசை வீட்டுல வாழ்ந்துருக்கு.
சார்.
ஆனால் மரியாதைக்குரிய கருணாநிதி
சரி செந்தில் சார் ஓகே,
நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆட்சியாளர் ஆறாவது பணக்கார குடும்பம். சார், நீங்க கொள்கை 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 பாருங்க, தொடர்ந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை நீங்க முட்டாளாக்காதீங்க, பொய் பேசாதீங்க.
இப்ப பாஜகவிடம் நீங்கள் சிக்கிக் கொண்டிருப்பதும் கடந்த காலத்தில் ஜெயலலிதா பாஜகவை சிக்க வைத்ததும் ஒன்னா?
நீங்க வந்து பெரியாருடைய கொள்கையை பேசிட்டு பின்புறமா போயிட்டு கோயிலுக்கு போறீங்க.
சரி ஓகே ஓகே, அவரோட அவருடைய கருத்தை அவரோட கருத்தை உள்வாங்கிக்கங்க சார்.
இல்ல, பெரியாருடைய கொள்கையை பேசிட்டு கடவுள் மறு பேசிட்டு பின்புறமா போயிட்டு லட்ச லட்சமா கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கீங்க.
ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன், உங்க கருத்தை பதிவு செஞ்சிட்டீங்க
என்னங்க நியாயம்?
நீங்க ஆர் எஸ் எஸ் மாறிட்டீங்கிறதுக்கான
இஸ்லாமிய மக்களையும் இஸ்ல
சார்.
உதாரணம் தான் இந்த பேச்செல்லாம்.
இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும்
நீங்க
சரி ஓகே okay okay okay
திருப்திப்படுத்துறதுக்கு, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு மரியாதைக்குரிய மறைந்த கருணாநிதி அவர்களுடைய மனைவி வந்து கோயிலுக்கு போவாங்க, மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய மனைவி கோயிலுக்கு போவாங்க, அவங்க வீட்டுல வச்சு சாமி கும்பிடுறாங்க, அத்தனை குருக்களோடையும் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுக்காங்க, கோயில் கட்டுறதுக்கு டொனேஷன் கொடுக்காங்க, ராமர் கோயில் கட்டுறதுக்கு கருணாநிதி குடும்பம் டொனேஷன் கொடுத்துருக்கு.
okay இல்ல சரி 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 ம் ம் சரி ஓகே ஓகே
இப்ப இதெல்லாம்
இப்பெல்லாம் பண்ணிட்டு
இல்ல
இதெல்லாம் இதெல்லாம் தான் நம்ம இப்ப
ஆனா வெளியில வந்து கடவுள் மறுப்பு, இது என்ன நியாயம்?
சரி ஓகே, அவரை அவரோட கருத்தை உள்வாங்கிக்கங்க.
உடனே எங்களை சொல்றது.
இல்ல.
நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.